வணக்கம் நண்பர்களே. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிசச்ச ராகுவே கேதுவே நமக. நவகிரகங்கள் போற்றி வணங்கி இறைவனையும் வணங்கி சனீஸ்வரர் பகவானை பற்றி இன்றைக்கி நம்ம பேசலாம். சனீஸ்வரர் பகவானை பற்றி உடனே எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா அவர் வந்து நீதிமான் அப்படின்னு சொல்கிறது. ஆக்சுவலாக கரெக்டாக வந்து நீதி எப்படி வழங்குமோ அதே மாதிரி தான் அநியாயத்துக்கு ஆதரவாகவும் போகாது, தர்மத்திலேருந்து விலகவும் விலகாது. ஸோ அது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன் சொல்லுவாங்க, நீதிமான் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மெதுவாக சுழலக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு 2.5 வருஷம் வந்து எடுத்துப்பார். மெதுவாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு பிளானட்டு தான் வந்து சனி கிரகம். அதே மாதிரி சனி கிரகம் கொஞ்சம் ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து எந்த பாவத்தில் சனி இருக்குதோ அந்த பாவம் கொஞ்சம் கூடுதலான அழுத்தங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதக ரீதியாக. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா அவருடைய சொந்த வீடுகள் அப்படின்னு பார்க்க போனால் மகரமும் கும்பமும் அவரோட சொந்த ராசிகள். மகரமும் கும்பமும் சனி பகவானுடைய ராசி வீடுகள். அப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் வந்து சனி பகவானோட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தசை வந்து சனி தசை தான் ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாமயோகங்கள் அந்த வயசில் பார்த்திங்கன்னா விஷ்கம்பம், கண்ட நாமயோகம், பரிக நாமயோகம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா சனி யோகியாக வருவார். அதே மாதிரி கௌளவ கரணம், கௌளவ கரணத்துக்கு வந்து சனி தான் வந்து கர்ணனாக தான் வருவார். அதுக்கு பார்த்திங்கன்னா வராகி தான் தெய்வமாக வரும். வராகி வந்து பார்த்திங்கன்னா இரவில் தான் வந்து மிகப்பெரிய சக்தி கொண்ட அம்மன் அது. ஸோ சனி பகவானும் பார்த்திங்கன்னா இரவில் தான், இருட்டில் தான் ரொம்ப சக்தி கொண்டவர் அவர். பகலில் வந்து அந்த அளவுக்கு இருக்க மாட்டார். அதாவது சூரியனுக்கும் உஷா சூரியனுடைய மனைவிக்கும் ரொம்ப தீட்சண்யம், சூரியனோட தீட்சண்யம் அதிகமாக தாழ முடியாத தன்னுடைய நிழலை வந்து ஒரு உருவமாக வச்சுட்டு சாயாதேவின்ட்டு அந்த உருவத்தை பண்ணிட்டு உருவத்தை உருவாக்கிட்டு வந்து போகிறாங்க. அந்த நிழல் உருவத்துக்கு கூட சூரிய பகவான் வந்து இணைந்து பார்த்திங்கன்னா சனி வந்து பிறக்கிறாரு. ஆக்சுவலாக சனியோடைய அதிக வெப்பத்தினால அது சனி வந்து ரொம்ப கருகிய ஒரு நீல நிறமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க.
ஆனால் உண்மையை ஒத்துக்க வேண்டியது பார்த்திங்கன்னா சனியோட நிறம் வந்து நீல நிறம். அப்படி பார்த்தீங்கன்னா அவருடைய பாசிட்டிவ் கலர் வந்து பார்த்திங்கன்னா நீல நிறம், நெகட்டிவ் கலர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீதிமான், நாடி விதிகள் படி தொழில்காரகன்னு சொல்லுவாங்க. நம்ம சனி வச்சு தான் தொழில் வந்து முடிவு பண்ணுவாங்க நாடிகள் விதிகள் படி. பராசர முறைப்படி பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி வச்சு நம்ம முடிவு பண்ணுவாங்க. ஆயுள்காரகன்னு சொல்லுவாங்க. ஏன்னா 8ல் பார்த்தீங்கன்னா சனி வந்து உட்கார்ந்தாலோ 8ஆம் அதிபதியை சனி பார்த்தாலோ அந்த ஜாதகருக்கு ஒரு ஆயுள் கூடுதல் ஆயுள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால தான் ஆயுள்காரகன் அப்படின்ற சொல்கிறது. மற்ற இடத்துல வந்து கிரகங்கள் உட்காரும்போது அந்த காரக பாவனாசி அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா 8ல் உட்காந்தா அது மாதிரி பாதிப்புகள் கொடுக்கறது இல்லை. அவர் நீண்ட ஆயுளில் கொடுக்குறாரு. மேற்கொண்டு பாவர்கள் பார்வை இல்லாமல் இருக்கணும் அங்கே பார்த்தீங்கன்னா. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய வந்து எல்லாமே கோவிலுக்கு போவாங்க. அந்த டைமில் சனி பகவான் கும்பிடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுனால அது ரொம்ப விசேஷமாக வந்து கொண்டாடப்படுது. இந்த சனி பெயர்ச்சியில் என்னென்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இதெல்லாம் வந்து பல வெரைட்டியாக வந்து பிரிக்கிறாங்க. இது ஒன்றும் இல்லை, நம்ம ஜனகால சந்திரன் மேலே சந்திரனுக்கு 12ஆம் இடத்துல சனி வரும்போது நம்மளுக்கு ஏழரை சனின்றது ஆரம்பிச்சிடும். 12ஆம் இடத்துல வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சந்திரன் மேலே சனி போகும்போதும் சரி, சந்திரனுக்கு அடுத்த வீட்டில் சனி போகும்போதும் சரி, அது பாத சனியாக முடிஞ்சு ஏழரை சனி வந்து முடியும். சந்திரனுக்கு 8ல் இருக்கிறது வந்து அஷ்டம சனி சொல்லுவாங்க. அது ரொம்ப கொடுமையான காலம் தான் எடுத்துக்கணும். அது வந்து எல்லாரையும் பாதிக்காது. சனி ஆதிக்கம் கொண்டவங்கள மேக்ஸிமம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த டைமில் தான் நம்ம எப்படின்னா சனியோடைய அந்த பாவம், நம்ம பண்ணுற பாவங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து பரிகாரமாக அவர் எல்லாத்தையுமே நம்மளுக்கு வந்து துன்பங்களை கொடுத்துட்டு அந்த விஷயத்தில் உணர்வு வைப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, அது 4ல் சனி இருந்துச்சுன்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி இது மாதிரி சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து அந்த சந்திரனை பேஸ் பண்ணி ராசி பலன்கள் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க சனி பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய முரண்பாடுகள் உண்டு. அதாவது பார்த்திங்கன்னா கடின உழைப்பாளியும் சனி பகவான் தான், கடினம் அதாவது சோம்பேறித்தனமும் சனி பகவான் தான். அதாவது பார்த்திங்கன்னா கடின உழைப்பாளின்னு சொல்கிறது எப்படின்னா, உதாரணத்துக்கு டபுள் ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்த ஒரு நாள் ஃபுல்லாக தூங்குவாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி நபர்களெல்லாம் பார்த்திங்கன்னா சனியோட ஆதிக்கம் கொண்ட நபர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பகவானோட ஆதிக்கம் கொண்ட நபர்கள் செய்யக்கூடிய தொழிலை வந்து மற்றவங்களால செய்ய முடியாது அந்த தொழிலை. உதாரணத்துக்கு சாக்கடையில் வந்து இறங்கி அந்த வேலை செய்கிறது, அந்த அடிமட்ட தொழில் இருக்கு இல்லையா, அடிமட்ட வேலை, அது எல்லாமே சனி ஆதிக்கம் கொண்டவங்களால் தான் செய்ய முடியும் ஆக்சுவலாக. சனி பகவானுக்கு வந்து ஒல்லியான உருவம் அப்படின்றது இருக்குது. அப்புறம் வந்து சனி பகவான் வந்து உடல் ஊனமுற்றவர், கால் வந்து உடல் ஊனமுற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க கிரகத்திலேயே. ஸோ சனிக்கு பரிகாரமாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய உடல் ஊனமுற்றவர்களுக்கு பரிகாரம் பண்ணுறது, அனாதாசிரமங்களுக்கு. ஏன்னா சூரியனால் வந்து ரொம்ப கவனிக்கப்படாத குழந்தையாக சனி இருந்ததுனால சனி ரொம்ப ஒல்லியான உருவமாக இருக்கார் ஆக்சுவலாக. அதனால் வந்து ஆதரவற்றவர்களுக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை பரிகாரம் எடுக்கும்போது சனி பகவான் வந்து சனிக்கு வந்து பரிகாரமாக எடுத்துக்கலாம் நம்ம நிறைய. வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து ஆதரவு காமிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா சனியோடைய ஆதிக்கத்துலேருந்து, சனியோடைய பாதிப்புலேருந்து நம்ம தப்பிச்சிக்கலாம். இப்போ வந்து சனியோட பரிகாரங்கள் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனியோட காரகத்துவங்கள் சிலதை பற்றி நம்ம படிப்போம். பார்த்தே படிச்சிடுறேன். என்ன காரணம்னா எதனா விஷயங்கள் மறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில்காரகன், ஆயுள்காரகன், சித்தப்பாவுக்கு வந்து சூரியன் வந்து தந்தைக்கு காரகன்ற மாதிரி சனி வந்து சித்தப்பாவுக்கு காரகனாக வருவார். எல்லாமே காலதாமதம் ஆக்குபவர், ரொம்ப எல்லாத்தையும் ஸ்லோவாக்குவார். சனி கூட, அதாவது லக்னத்தில் சனி இருந்துச்சுன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க, அதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி கடின உழைப்பாளியும் அவங்க தான். உடல் ஊனமுற்றவர்கள், நீண்ட நாள் நோய் கொண்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் சனி ஆதிக்கம் கொண்டவர்கள் தான். யானைக்கால் நோய், உடல் மெலிந்து போதல், எதுலேயுமே தாமதம், பயன்படுத்தப்படாத பழைய பொருட்கள், இது எல்லாமே சனியோட காரகத்துவம், சனியோட ஆதிக்கம் கொண்டது தான். மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பாங்க அவங்க. அதே மாதிரி படித்த வேலைக்கும் படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது. அதே மாதிரி அசுத்தம் நிறைந்த பகுதிகளில் வாழ்பவர்கள். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் கொண்டவங்க தான் சனி ஆதிக்கம் கொண்ட நபர்கள் தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்களை ஏமாற்றத்தையும் அளிக்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஏன்னா அவர் வந்து நீதிமான், நம்மளுக்கு வந்து துன்பத்தை கொடுத்து நம்மளை வந்து ரெக்டிஃபை பண்ணுறவர் அவர் தான். இரவு காவலாளி, இரவு வேலைக்காரர் எல்லாமே வந்து இதுதான். ஒரு சுடுகாடு, அது எல்லாமே கூட பார்த்திங்கன்னா சனியோட ஆதிக்கம் கொண்டது தான். இப்போ உதாரணத்துக்கு மரணம் ஏற்பட்டுச்சுனாலே பார்த்திங்கன்னா அந்த அந்த வீட்டில் வந்து சனி வந்து உட்கார்றாருன்னு அர்த்தம். அந்த உடலில் வந்து சனி வந்து உட்கார்றாரு, அந்த ஆத்மா வெளியே போயிடுச்சுனாலே வந்து சூரிய சனி தான் வந்து பண்ணுறாரு. அதனால தான் நம்ம உடலை வந்து குளிர்ச்சி இது பண்ணுறாங்க பாருங்கள், ஏசியில் இது பண்ணி ஃப்ரீசரில் அந்த பாக்ஸில் வைக்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா சனியோட இதுனால தான், சனியோட எஃபெக்ட்னால தான். ஒரு உடம்புல வந்து ஆவி வெளியே போயிடுச்சுனாலே சனியோட ஆதிக்கம் வந்து வந்துடும் அந்த உடலில்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டாம் பாவம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ரொம்ப பார்த்திங்கன்னா நிலக்கரி பார்த்திங்கன்னா எடுக்கிறது, சுரங்கங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா சனியோடைய ஆதிக்கம் தான் எல்லாமே பார்த்திங்கன்னா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர், முக்கியமான விஷயம் தொழிலாளர்னு பார்த்திங்கன்னா சனி தான். சனி வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் உச்சமாவார், பரணி நட்சத்திரத்தில் நீச்சமாவார். ஸோ நம்ம வந்து ஒரு வேலைக்காரங்களை வந்து நியமிக்கணும்னா பரணி நட்சத்திரத்தை அன்றைக்கி நியமிச்சிங்கன்னா அந்த வேலைக்காரர் வந்து ரொம்ப நீண்ட நாள் உங்களோட பணியாற்றுவாங்க. அதே மாதிரி தொழிலாளர்கள் வந்து முதலாளி கூட பேச்சுவார்த்தை நடத்தணும்னா சுவாதி நட்சத்திரத்தை அன்றைக்கி உங்களுடைய கோரிக்கைகளை மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிவிச்சிங்கன்னா அது வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி அந்த நட்சத்திரத்தில் உச்சமாகறதுனால ஸோ அந்த ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடக்குவாதம் இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா வரும். ஏன்னா வந்து சனி புதன் அந்த மாதிரி விஷயங்கள் நரம்புல வந்து ரத்த ஓட்டத்தை ரொம்ப ஸ்லோ பண்ணி அந்த விஷயங்கள் பண்ணுறதுனால தான் வந்து நம்ம பெரலிசிஸ் அது மாதிரிலாம் வருது இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே. ஸோ ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ணுது ஸோ அந்த இடத்துல. ஸோ சனியோட பார்வை. அதே மாதிரி தான் சுக்கிரனை வந்து சனி பார்த்தாலும் சரி திருமண தாமதம், கண்டிப்பாக திருமண தாமதம் தான் ஆகும். மற்ற மாதிரி எந்த கிரகத்திலுமே சனி பார்வை இருந்துச்சுனாலே அங்கே வந்து கொஞ்சம் பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். 3, 7, 10 இதுதான் வந்து சனியோடைய பார்வைகள். மேற்கொண்டு பார்த்திங்கன்னா வாகனம் பார்த்திங்கன்னா காக்கா வரும். அந்த காக்கா வந்து பார்த்திங்கன்னா 30 டிகிரி ஆங்கிளில் தான் வந்து அதனுடைய வியூவே இருக்கும். அது பார்க்கும் ஆக்சுவலாக, தலையை திருப்பி திருப்பி பார்க்கும் ஆக்சுவலாக. அதனுடைய கண் வந்து பார்த்திங்கன்னா 30 டிகிரிஸ் மட்டும் தான் அதனுடைய வியூஸ் தெரியும் காக்காய்க்கு பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி அதனால தான் வந்து சனி பகவானோட பார்வைகள் வந்து 3ஆக பிரிஞ்சு 3, 7, 10 அப்படின்றது இருக்குது. 3, 7, 10ன்றது பார்த்திங்கன்னா 10வது பார்வை கர்ம பார்வை எடுத்துக்கலாம். மூணாவது பார்வையும் கொஞ்சம் கொடுமையான பார்வை தான். ஏழாம் பார்வை ஓரளவு மத்தியமமான பார்வை. ஸோ எந்த இதுவையும் பாவ செயலையும் பார்த்திங்கன்னா அந்த பாவத்தை பாதிக்கக்கூடியது சனி தான். சனி இருக்கிற இடம் வந்து ஒரு நல்ல நல்ல இது பண்ணுவார், டெவலப் பண்ணுவார். சனி பார்க்குற இடத்த கெடுப்பார். ஓகேங்களா? இதுதான் சனியோட விஷயங்கள். மேற்கொண்டு சனியோட வீடியோக்கள் அப்புறமா அடுத்த செஷனில் பார்க்கலாம். அதுக்கு ஆண்டவன் கண்டிப்பாக அருள் புரியணும். இதுக்கே பார்த்திங்கன்னா சனி பகவான் வீடியோ போடுறதுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். என்னையும் தாமதப்படுத்தி தான் இப்போ இந்த வீடியோ போட்டிருக்காரு. எல்லாமே நல்லா நிறைவாயிட்டோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய எண்ணிக்கையில் வந்துகிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா சப்ஸ்கிரைபர் ஏற ஏற தான் எனக்கு வந்து வீடியோ போடணுன்ற அந்த ஒரு இன்டென்ஷன் வரும். மேற்கொண்டு நிறைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் அப்படின்றது எனக்கு ஏற்படும். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். எல்லாருமே நல்லா இருக்கணும்.